தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாகின்றனர். அமைச்சரின் வீடு பெரிதாகின்றது. வாகனங்கள் அதிகரிக்கின்றன. பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்றனர். இலங்கைக்கு வரவழைத்து தேர்தலில் போட்டியிட வைக்கின்றனர். தந்தைமார் ஓய்வு பெறும் போது மகன்மாரை தயார்படுத்துகின்றனர். மகன்மார்கள் இல்லாதவர்கள் மனைவிமாரை தேர்தலில் போட்டியிட வைக்கின்றனர். நாம் கொடிகளை பிடிக்க வேண்டும், பட்டாசுகளை கொளுத்த வேண்டும், கோஷமிட வேண்டும். அவர்களே இருக்கைகளில் அமர வேண்டும்.
අපේ රටේ තරුණයා
எமது நாட்டின் இளைஞர்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்தனர். மக்கள் விடுதலை முன்னணியினர் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை காவு கொடுத்தனர். எனினும் இளைஞர்களின் கொள்கைகளை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து அனைத்து பட்டதாரிகளுக்கும் அரசாங்கத்தில் தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கு எம்மால் இன்று முடிந்துள்ளது.
රජයේ රැකියාවන් ලබා දෙන්න හැකියාවක් ලැබුණා.
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களை முன்னெடுக்க முடியாது. முடியும் எனினும் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் போராடுவோம். நீரை கோரும் மக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்கின்றனர். ஓய்வூதியம் வழங்க வேண்டாம் என கூறும் போது ரொஷான் சாணக்க போன்றவர்கள் உயிரிழந்தனர். எனின் பகல் வேளையில் சிலாபத்தில் மீனவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அவர்களை கொள்வார்கள் எனின், ஆயுதமற்ற மக்கள் இவ்வாறு செய்கின்றார்கள் எனின் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டுமா இல்லையா? அனைத்து சந்தர்ப்பங்களிலும் போராட மாட்டோம்.
කවුද නවනීතන් පිල්ලට එන්න කිව්වේ? ආරාධනා කරේ.
நவநீதன் பிள்ளையை யார் வரச் சொன்னார்கள்? யார் அழைப்பு விடுத்தார்கள்? இந்த அரசாங்கமே வரவழைத்தது. அவரை வரவழைத்து எதனை காண்பித்தார்கள்? கடந்த ஏழு எட்டு வருட கால ஜனநாயகத்திற்கு எதிரான ஏகாதிபத்திய ஆட்சியை காண்பித்தனர். அதனை அவதானித்ததன் பின்னர் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக கூறினார்.
ඒව දැක්කට පස්සේ පිල්ලේ මහත්මිය කිව්වා ලංකාවේ මානව හිමිකම් තත්ත්වය ඉතාම බැරෑරුම්.